வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். சீன ஜனாதிபதியை சந்தித்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. தென்னிலங்கை அரசியலின் பிரித்தாளும் தந்திரத்திற்கு ஆளாக மாட்டோம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் சூளுரை. பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனே விடுவியுங்கள், மனோ கணேசன் கோரிக்கை.
GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனே விடுவியுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அரசாங்கத்துக்கு தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் நாட்டின் எந்த சிறையிலும் அரசியல் கைதிகள் இல்லை எனும் கருத்து தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள். அவர்களுக்கு பயங்கரவாதி, மக்களுக்கு போராளி. பாலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்ந்த நாடுகளில் இப்படித்தான். ஆனால் அன்று ஆயுத போராட்டம் செய்த JVPA இன்று இப்படி கூறுகின்றது. அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறி அவர்களுக்கு பயங்கரவாதிகள் பட்டம் சூட்ட முனைகின்றது. இந்த இரட்டை வேடம் இவர்களுக்கு இன்று வாக்களித்த செந்தமிழர்களுக்கு தான் வெளிச்சம். மேலும் அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய JVP இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குற்றஞ்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கள்வர்களையும் ஊழல்வாதிகளையும் பிடித்து நாட்டினை தூய்மைப்படுத்த வேண்டிய அனுர அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில செயற்பாடுகள் தெற்கில் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற சிறப்பு தைத்திருநாள் வழிபாடுகளிலும் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
இந்த கிளீன் srilanka என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்குது. ஏனென்றால் கிளீன் srilankaன்றது அந்த வாகனங்களில் பஸ்ஸில் கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் srilanka எப்படி என்று சொன்னால், ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் க்ளீன் பண்ணுறது இல்லை. அதாவது கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்குது. அவர்களே அதில் பட்டியலிட்டு அவர்களே க்ளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீ வீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் க்ளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குற நேரம் 3 வருஷத்தால் தான் புதிய அரசியலமைப்பினுடைய வேலைகள் பூர்த்தியாகும் என்றால் அந்த நேரத்திலே அதை செய்யும் அளவுக்கு அரசாங்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றது. சீன மக்கள் மண்டபத்தில் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடல்களின் போது அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை நினைவு கூர்ந்த சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில் துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கை அரசியல் சக்திகளின் பிரித்தாளும் தந்திரோபாயங்களினால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒற்றுமையை சிதைக்க முடியாதென தெரிவித்துள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை நியமிப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக ஓர் அனாமதேய செய்தி வெளியிடப்பட்டது.
அது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பாக இதுவரை நடைபெற்ற கூட்டங்கள் எதிலும் கலந்துரையாடப்படவில்லை. அத்தகைய எந்த முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பதுடன் எமது ஜாப்பில் சில மாற்றங்களை மேற்கொள்வது தொடர்பிலேயே விவாதித்திருந்தோம். அதே நேரம் ஆளுந்தரப்பு முக்கியஸ்தர்கள் சிலர் தமிழ் கட்சிகள் தனித்தனியே நின்று தீர்வுக்கான கருத்துக்களை கூறாமல் ஒன்றுபட்டு ஒரே கருத்தை கூறுவார்களாக இருந்தால் அது தொடர்பில் பேசலாம் என்றும் செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். இது ஒரு வகையில் தமிழ் தரப்பின் மீது குற்றங்களை சுமத்தி தீர்வினை எட்டாமல் செய்வதற்கான அரசின் சாதுரியமான பிரித்தாளும் தந்திரோபாயத்தை காட்டுகின்றது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளுக்கு சொந்தமான சுமார் 2000க்கும் அதிகமான வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில மாகாண சபைகளில் வெவ்வேறு அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் தொடர்பிலான தகவல்களை கண்டறிந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தென் மாகாண சபைக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட 201 வாகனங்களின் பௌதிக இருப்பு தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்படவில்லை என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 13வது திருத்தச் சட்டத்தினை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனையவில்லை என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் மார்ச் மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடாத்தவுள்ளதோடு அதனை அடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடாத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மேலும் தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கும் 13வது திருத்தச் சட்டத்தினையும் மாகாண சபை முறைமையையும் கருதுகின்ற போது நாம் அதனை நிர்வாக கட்டமைப்பாக செயற்படுத்துவதற்கு தயாராக உள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
வடகொரியா, ரஷ்யா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த பட்டியலில் வடகொரியா, Russia, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் உள்ளிட்ட 20 நாடுகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இந்த ஆண்டுக்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடர் எதிர்வரும் மார்ச் மாதம் 23ஆம் திகதி ஆரம்பமாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் நடைபெற்ற BCCI நிர்வாக குழு கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் BCCI துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா இதனை அறிவித்துள்ளார். இந்தியாவில் கடந்த 2008ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்தியர் பிரீமியர் லீக் தொடரானது வெற்றிகரமாக 17 அத்தியாயங்களை கடந்து 18வது அத்தியாயத்தில் அடியெடுத்து வைக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சீன ஜனாதிபதியை சந்தித்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. தென்னிலங்கை அரசியலின் பிரித்தாளும் தந்திரத்திற்கு ஆளாக மாட்டோம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் சூளுரை. பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனே விடுவியுங்கள், மனோ கணேசன் கோரிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.